ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தினாலே வாழ்த்துக்கள். நீங்கள் அனைவரும் நலமாக இருப்பீங்கன்னு சொல்லி ஆண்டவரை நம்புகிறோம். தொடர்ந்து உங்களுக்காக ஜெபித்து வருகிறோம். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. இப்போ நீங்கள் இந்த பார்த்துக்கிட்டு இருக்கிறது ரெண்டு அண்ணமாரு அந்த ரேஸ் வண்டியை ஓட்டிகிட்டு போகிறாங்க. அந்த மாட்டு வண்டி, அந்த சேரட் வண்டிம்பாங்கல்ல, அந்த ரேஸுக்காக அவங்க ட்ரைனிங் எடுத்துகிட்டு இருக்காங்க. அதாவது ப்ராக்டிஸ் பண்ணிகிட்டு இருக்காங்க, எப்படியாவது பந்தயத்தை பெறணும் அப்படிங்கிறதுக்காக. ஆனால் வேதம் என்ன சொல்லுது தெரியுமா? அது அவங்கள கர்த்தருடைய நாமத்தினால வாழ்த்துறேன். நீங்களும் அவங்களுக்காக ஜெபிச்சுக்கிடுங்க. அவங்க ஒருவேளை ஆண்டவரை ஏற்றுக்கொள்ளாதவங்களாக இருந்தாலும் இருக்கலாம். சரி, அவங்களுக்கும் அவங்க மனசுப்படி அவங்க வேலைகளை செஞ்சிட்டு இருக்காங்க. அது ஒரு பக்கம் இருக்கட்டும். அருமையானவர்களே, பைபிளில் புதிய ஏற்பாட்டில் ஒரு வசனம் என்ன சொல்லுதுன்னா, பந்தய சாலையில் ஓடுகிறவர்கள் எல்லாரும் ஓடுவார்கள், ஆனால் ஒருவனே பந்தயத்தை பெறுவான் என்று அறியீர்களா அப்படின்னு சொல்லி பார்க்குறோம் பாருங்க. அப்போ அருமையானவர்களே, ஒரு பந்தய சாலையில் ஓடுறவங்க, அதாவது உலக பிரகாரமாக ஓடுறவங்க, உலக பிரகாரமான போட்டியில் ஓடி ஓடி ஜெயிக்கணும்னு விரும்புகிறவங்க 1000 பேர் ஓடினாலும் ஒருத்தர் தான் அந்த பந்தயத்தில் வெற்றியை பெற முடியும். ஒருத்தருக்கு தான் பதக்கம் கிடைக்கும், ஒருத்தருக்கு தான் கிரீடம் கிடைக்கும், ஒருத்தருக்கு தான் கப்பு கிடைக்கும், ஒருத்தருக்கு தான் பரிசு கிடைக்கும். ஆனால் ஆவிக்குரிய வாழ்க்கையில் ஓடிக்கிட்டு இருக்கிற நமக்கு நாம் சரியாக ஓடணும்னா, தேவ சித்தப்படி ஓடணும்னா, கர்த்தருடைய சித்தம் இன்னதென்று அறிந்து ஓடணும்னா, கர்த்தருக்கு பிரியமாக ஓடணும்னா, ஆவிக்குரிய வாழ்க்கையில் சரியாக தெளிவாக தெளிந்த காரியத்தோடு தெளிந்த ஞானத்தோடு ஆண்டவருக்கு பிரியமாக நம்ம ஓடுவோம்னா, ஆண்டவரோடு இருந்து ஆண்டவரோடையே ஆண்டவருடைய கரம் பிடித்து நம்ம ஓடுவோம்னா, நிச்சயமாக நாம் அனைவருமே இந்த நிகழ்ச்சியை பார்த்துக்கிட்டு இருக்கிற நீங்கள் அனைவருமே வெற்றியை பெறுவீங்க. வாழ்க்கை ஓட்டத்தில், வாழ்க்கை படகுல நீங்கள் ஜெயத்தை பெற்றுக்கொள்ளணும்னா நீங்கள் கர்த்தருடைய சித்தம் என்னதுன்னு அறிஞ்சுக்கிடணும். கர்த்தருடைய சித்தத்தின்படி ஓடணும், கர்த்தருக்கு பிரியமாக வாழணும், கர்த்தருக்கு பிரயோஜனமான காரியங்களை உலகத்தில் செய்யணும். ஏதோ உலகத்தில் பிறந்தோம், வாழ்ந்தோம், எல்லாத்தையும் நம்ம வாழ்க்கையில் பெற்றுக்கிட்டோம், அப்படியே போனோம் அப்படிங்கிறது அல்ல. நாம் தேவனுக்கு பிரியமாக வாழ்வோம், தேவ சித்தம் நிறைவேற்றுவோம். கர்த்தருடைய சித்தம் என்னதென்று உணர்ந்து கொள்ளுங்கள் என்று சொன்ன வார்த்தையின்படி தேவ சித்தத்தை அறிந்து உணர்ந்து நம்ம செயல்படும் பொழுது நிச்சயமாக நம்ம வாழ்க்கை பயணத்தில், வாழ்க்கை பிரயாணத்தில் அநேக வெற்றிகளை நாம் பெற்றுக்கொள்ள முடியும். ஒரு வெற்றி மாத்திரம் இல்லை, அநேக வெற்றிகளை பெற முடியும். ஜெயமோ கர்த்தரால் வரும். ஒரு வசனம் சொல்லுதில்ல, குதிரை யுத்த நாளுக்கு ஆயத்தம் பண்ணப்படும், ஜெயமோ கர்த்தரால் வரும்.
ஆயத்தமும் அவசியம்தான். ஆனால் வெற்றி யார் கையில் இருக்குது? கர்த்தருடைய கையில் இருக்குது. அதனால் உலக பிரகாரமான ஓட்டம் நம்முடைய ஓட்டம் அல்ல. அருமையானவர்களே, நம்ம ஓட்டம் வித்தியாசமானது. அதனால் கர்த்தருக்கு பிரியமாக ஓடுவோம். இந்த புதிய வருஷத்தில், இந்த 2025 வருஷத்தில் ரெண்டாம் மாதம் வந்துட்டோம். இன்னும் மீதமுள்ள நாட்களெல்லாம் கர்த்தருக்கு பிரியமாக நம்ம ஓடுவோம். கர்த்தர் நிச்சயமாக நமக்கு பெரிய காரியத்தை செய்வார். சரியா? தொடர்ந்து உங்களுக்காக ஜெபிக்கிறேன். நீங்களும் ஜெபித்துக் கொள்ளுங்க. நானும் இந்த பகுதியில் நேற்று ஒரு ஊழியர் கூட்டம், திருநெல்வேலி மாவட்ட ஊழியர்கள் ஜெப ஐக்கிய கூட்டம் நடந்துச்சு. அதுக்கு வந்தோம் குடும்பமாக. இன்றைக்கி இன்னும் அது சம்மந்தமாக சில பணிகள் இருக்குது. அதெல்லாம் முடிச்சுட்டு இன்றைக்கி இரவோ நாளை மறுநாளோ என்ன செய்யணும், நாளைக்கோ நாங்கள் கடந்து போகணும் ஊருக்கு. ஆமாம், அநேகமாக இன்றைக்கி ராத்திரி கிளம்பிடுவோம். வேலைகள் அதுக்குள்ளே முடிஞ்சிடும். நீங்கள் தொடர்ந்து நீங்கள் ஜெபம் பண்ணுங்கள், ஊழியர்களுக்காக ஜெபிங்க, தொடர்ந்து ஒருவருக்கு ஒருவர் ஜெபம் பண்ணுங்க. ஒருவருடைய பாரத்தை ஒருவர் சுமக்கணும்னு சொல்லி வசனம் சொல்லுது இல்லை? ஆமாம், நம்ம வேறு எதுவும் செய்ய முடியாட்டாலும் எல்லா காரியத்துக்காக ஜெபமாவது பண்ணலாம்ல. என்ன? சரி, கர்த்தர் நல்லவர். நம்ம தொடர்ந்து நாம் கிறிஸ்துவுக்காக ஓடுவோம், சரியாய் செயல்படுவோம், கர்த்தருக்கு பிரியமாய் வாழுவோம், தேவனை பிரியப்படுத்துவோம். உலகத்தை பிரியப்படுத்தினது போதும். உலக மக்களை, நண்பர்களை, தெரிஞ்சவங்களை எல்லாரையும் பிரியப்படுத்தினது போதும். எல்லாரையும் பிரியப்படுத்தி வாழ்க்கையில் தோல்வி தான் வந்திருக்கு. அது உங்களுக்கும் தெரியும் தானே, எல்லாருக்கும் வந்திருக்கு தானே, உங்கள் வாழ்க்கையிலும் வந்திருக்கும் தானே. ஆனால் கர்த்தரை நீங்கள் பிரியப்படுத்தி பாருங்கள், அவருக்கு பிரியமாக ஓடி பாருங்க. கர்த்தர் உங்கள் வாழ்க்கையில் பெரிய ஆசீர்வாதத்தை கட்டளையிடுவார். God bless you. Amen.